வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் 20. அன்று வெள்ளிக்கிழமை அருகில் இருந்த கோவிலுக்கு சென்ற சுபிக்ஷா எப்போதும் போல அவன் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு திரும்பினாள். அன்று அஸ்வத்துக்கு பிறந்த நாள். எப்படியெல்லாம் கொண்டாடி இருக்க வேண்டிய நாள் இப்படி பிரிவு துயரில் வருந்துமாறு ஆகிவிட்டதே என்றெண்ணி தவித்தாள். அவனை பற்றிய நினைவுகளிலேயே உழன்று கொண்டு இருந்தவள் விபத்து நடந்த மருத்துவமனையில் இருந்தபோது எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டானோ அதை எண்ணியவளின் கண்களில் கண்ணீரின் தடம். எப்படியோ அவன் உயிரோடு திரும்பியதே அவளுக்கு பெரும் நிம்மதி. அவளுக்காக அவன் தன்மேல் சுமத்தி கொண்ட பழி அவள் மனதை கொஞ்சம் இலக செய்தது. அவனும் சூழ்நிலை கைதி ஆகப்பட்டிருக்கிறான் என்பது இப்போது புரிந்தது. ஆனால் அதற்காக அவனை இரு வீட்டார் சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்ய அவளுக்கு விருப்பம் இல்லை. கோபத்தில் பேசியிருந்தாலும் அவன் பேசிய வார்த்தைகள் இன்று வரை அவள் காதில் ஒலித்து கொண்டு இருந்தது. பேசுவதெல்லாம் பேசிவிட்டு அவளை அவனை தேடி போக வேண்டும் என்றானே, அப்படியென்றால் அவனுக்கு சுயமரியாதை என்பதே இருக்கக்கூடாது என்று நினைக்கிறானா? உற்றார் உறவினர் முன் தாய் தந்தையர் சம்மதத்துடன் மரியாதையாக திருமணம் செய்ய கேட்டது அவ்வளவு பெரிய குற்றமா? இனி அவனே தான் பேசிய வார்த்தைகளுக்கு மன்னிப்பு கேட்காமல் இவள் அவனுக்கு அழைப்பதில்லை என்று முடிவேற்றினாள். ஒரு வழியாக கோவிலில் இருந்து வீட்டுக்கு வந்த சுபிக்ஷாவை அழைத்தாள் திவ்யா. அன்று முன்மாலை நேரம் எங்காவது தோழிகள் அனைவரும் சந்திக்கலாமா என்று கேட்டாள் திவ்யா. சுபிக்ஷாவும் ஒரு மாறுதலுக்காக தோழிகளுடன் வெளியே செல்ல எண்ணினாள். திவ்யாவும் ரெஜினாவுடன் பேசிவிட்டு நேரத்தை உறுதிப்படுத்துவதாக கூறி வைத்துவிட்டாள். தன் தாயிடம் வெளியே செல்ல அனுமதி பெற்று மாலை ஆயத்தமானாள். மாலை 4 மணி போல மகளை அழைத்து செல்ல காரில் வந்த ரெஜினாவை இன்முகத்துடன் வரவேற்றார் மாலதி. மாலதியிடம் ஒரு தலையசைப்புடன் விடை பெற்றவர்கள் அப்படியே திவ்யாவை அழைத்து கொண்டு செல்ல அவள் இல்லம் நோக்கி பயணித்தனர். சிறிது நேரத்தில் வீட்டின் அழைப்பு மணி அடிக்க அரவம் கேட்டு வந்த மாலதி வாசலில் நின்று இருந்த திவ்யாவை பார்த்து புருவம் சுருக்கினார். உள்ளே புன்னகை முகமாக வந்த திவ்யாவோ, எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு ஆண்டி, லவ் மேரேஜ், இன்வைட் செய்ய தான் வந்தேன். படிப்பு தான் ஏற மாட்டேங்குது, அதான் கல்யாணமாச்சும் செஞ்சு செட்டில் ஆகிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். சுபி வீட்டில் இல்லையா என்று தன் திருமண பத்திரிகையை நீட்டினாள். அதை வாங்கியவர், உன்னை பிக்கப் செஞ்சுட்டு வெளியே போறதா தானே சொல்லிட்டு ரெஜினாவும் சுபியும் இங்கிருந்து கிளம்புனாங்க என்றவரிடம் அதிர்ச்சியுடன், இல்லையா ஆண்டி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போறோம், இன்னைக்கு வெளியே போற பிளான் கேன்சல், சுபிக்கும் நானே சொல்லிட்டேன்னு என்கிட்ட சொன்னாலே ரெஜி என்றவள் தன் கைபேசியில் சுபிக்ஷாவின் எண்ணுக்கு முயல அது அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. சரி, ரெஜினாவுக்காவது அழைப்போம் என்றால் அவளது எண்ணுக்கு அழைப்பு போய்க் கொண்டே இருந்ததே தவிர எடுக்கப்படவில்லை. அதில் யோசனையானவள், நீங்க கொஞ்சம் அங்கிள் கிட்டேயோ அண்ணா கிட்டேயோ சொல்லி ஃபர்ஸ்ட் அவங்க எங்க போனாங்கன்னு பார்க்க சொல்லுங்க, நானும் ரெஜி அப்பா கிட்ட தகவல் சொல்லி பார்க்கறேன் என்றவள் அவசரமாக தன் வண்டியை கிளப்பினாள். ரெஜினாவும் சுபிக்ஷாவும் கிளம்பிய அந்த கார் மன்னார்காட்டில் உள்ள டர்னர்ஸ் ரெசார்ட்டின் முன் நின்று கொண்டிருந்தது. மயக்கமான நிலையில் காரில் இருந்து அவளை தூக்கி சென்று ஒரு அறையில் கிடத்தினர் திவேஷின் அடியாட்கள். மேலும் நிரஞ்சனுக்கு அழைத்தவன், மச்சி நீ கேட்ட பச்சி நம்ம ரெசார்ட்ல தான் இருக்கு, எப்போ வர என்ற நண்பனிடம், அறிவு இருக்காடா, உன்னை கெஸ்ட் ஹவுஸுக்கு தானே கூட்டி வர சொன்னேன், அங்க எதுக்குடா தூக்கிட்டு வந்த என்றான் நிரஞ்சன். திவேஷோ, கச்சேரி வேற நடக்குது, விதவிதமா பச்சிங்க வரும், இதை மட்டும் ஏன் தனியா அங்க வச்சுக்கிட்டு என்று இழுத்த நண்பனை அசிங்கமாக மனதில் திட்டியவன், சரி சரி, நான் வந்து அவளை கெஸ்ட் ஹவுஸுக்கு தூக்கிட்டு போய்க்கிறேன், அது வரைக்கும் அவளுக்கு மயக்கம் தெரியாம பாத்துக்க என்று அழைப்பை துண்டித்தான். அவன் கட்டளையை ஏற்று 2-3 போதைப் பொருட்களை ஒன்றாக கலந்து சுபிக்ஷாவுக்கு ஊசியினோடு செலுத்தினர். மித்துனும் தொழில் நிமித்தம் ஹைதராபாத் வரை சென்று இருந்ததால் நேராக அமலனுக்கு அழைத்த மாலதி விவரத்தை கூறினார். அமலனோ மனைவி சொன்ன செய்தியில் திடுக்கிட்டு அவரை கடிந்து கொண்டவர் சுபிக்ஷாவை தேட ஆரம்பித்தார். அவள் கல்லூரிக்கு சென்று பேராசிரியர்களிடம் விசாரித்தவருக்கு கிடைத்த தகவல் அவரை பயம் கொள்ள செய்தது. இருவரும் நல்ல மாணவர்கள்தான் என்றும் அப்படி அவர் விசாரிக்கும் அளவுக்கு ரெஜினா பற்றியோ சுபிக்ஷா பற்றியோ குறை கூற ஏதுமில்லை என்று கூறினர். அதிலும் பேராசிரியர் ராஜலட்சுமியோ, சுபிக்ஷா ரெஜினா அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் தான். ரெஜினா எப்பவுமே ரொம்ப ரிசர்வ் டைப், ஜாஸ்தி பேசி கூட நான் கேட்டதில்ல. ஆனா அந்த திவ்யாவோட மட்டும் சேர விடாதீங்க. ஒழுங்கா இன்னும் ப்ராஜெக்ட் கூட முடிக்கல, இன்டர்ன்ஷிப்புக்கும் போகாம யார் கூடவோ ஊரை சுத்திக்கிட்டு இருந்திருக்கா. அதனால அவளை அந்த கம்பெனியில கூட வர வேண்டாம்னுட்டாங்க, எனக்கு ஃபோன் செஞ்சு சொன்னாங்க என்று படபடவென புரிந்தவர் தன் அலுவலக அறை நோக்கி நடந்தார். அது சரி, நன்றாக படிக்கும் மாணவர்கள் எல்லாம் ஒழுக்கம் தவறாதவர்கள் என்றும் படிக்காத மாணவர்கள்தான் ஒழுங்கீன மாணவர்கள் என்று நம் சமுதாயத்தில் இன்றளவும் நம்பப்படுவதுதான் கொடுமையிலும் கொடுமை. ராஜலட்சுமி போன்றவர்களுக்கு ஒழுக்கத்துக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை யார் கூறி புரிய வைப்பது? அமலன் முகத்தில் இருந்த அதிர்ச்சியை கண்டு பக்கத்தில் நின்று இருந்த பேராசிரியர் பிரபாவதி, ஏன் சார், எனி ப்ராப்ளம் என்க நடந்ததை அவரிடம் விவரித்தார். அதில் ஏதோ சரியில்லை என்று தோன்றியது பிரபாவதிக்கே. எனவே அமலனின் தேடலுக்கு உதவினார். ஆனால் பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். இறுதியாக இருட்டத் தொடங்கவும் மேலும் தாமதிக்க வேண்டாம் என்று எண்ணி புகார் அளிக்க காவல் நிலையம் சென்றனர். அங்கு ரெஜினாவின் பெற்றோரான காவல்துறை அலுவலர் ரிச்சர்ட் வில்லியம்ஸ் அவர் மனைவி ரெனிட்டாவுடன் அமர்ந்திருந்தார்.
அவர்களிடம் பிரபாவதி ரெஜினாவின் செயலை பற்றி கூறவும் அவர்கள் இருவரும் வாயடைத்து போயினர். மகளின் நடத்தையில் ஏற்பட்ட மாறுதலை கவனிக்காமல் இருந்த தங்களை நினைத்து வெட்கினர். இங்கு இவ்வளவு கலைபரத்துக்கு காரணமான அவளோ திவேஷிடம், பேபி ப்ளீஸ், சுபியை கூட்டிட்டு வந்தா சாக்லேட் தரேன்னு சொன்னல, அந்த சாக்லேட் தந்துடு என்று தன்னிலை மறந்து பிதற்றிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு போதை மருந்தை ஊசி மூலம் ஏற்றி தனக்கு இணங்க செய்து கொண்டிருந்தான் திவேஷ். சிறிது நேரத்தில் லேசாக மயக்கம் தெளிந்த சுபிக்ஷாவுக்கு கடைசியாக ரெஜினா கொடுத்த சாக்லேட்டை உண்டது மட்டும் நினைவில் ஆடியது. தான் இருக்கும் அறையை சுற்றும் முற்றும் பார்த்தவள் மெதுவாக பக்கத்து அறையில் அரவம் கேட்டு எட்டி பார்க்க அங்கு ரெஜினா ஏதோ ஒரு ஆடவனிடம் எதையோ கேட்டு தன்னிலை மறந்து கெஞ்சிக் கொண்டிருப்பதும் அவன் எதையோ அவள் கரத்தில் ஊசி மூலம் ஏற்றுவதையும் கண்டு அவ்வறை நோக்கி செல்ல எத்தனிக்க அவள் கரத்தை பற்றி இழுத்து பக்கத்து அறைக்குள் கன நேரத்தில் அடைத்தான் நிரஞ்சன். தன்னை அறையில் அடைத்த நிரஞ்சனை கண்டு நெஞ்சம் பதைக்க நின்றிருந்தாள் சுபிக்ஷா. அவளுக்கு தெரிந்துவிட்டது அனைத்தும் இவனின் வேலைதான் என்று. எப்படியேனும் இவனிடமிருந்து தப்பித்துவிட வேண்டும் என்ற வைராக்கியம் தலை தூக்க அவனை நேர்பார்வையில் நோக்கினாள். தன்னை கண்டவுடன் அஞ்சி நடுங்குவாள், விட்டுவிட சொல்லி கெஞ்சுவாள் என்று எதிர்பார்த்த அவனுக்கு பெருத்த ஏமாற்றத்தை தந்தாள் சுபிக்ஷா. அவளை வேட்டையாட ஆயத்தமானான் அந்த அரக்கன். அப்போது அங்கு வந்த திவேஷிடம், இவளை கற்ற தகுதி எனக்கு இல்லையா மச்சி, இனி இவளுக்கு கல்யாணம் பண்றது என்ன, அதை பத்தி நினைக்கிற தகுதி கூட இருக்க கூடாது. நீ எடுக்கிற வீடியோவை ஆன்லைன்ல போட்டுரு, ஊரே பார்த்து ரசிக்கட்டும் என்றான் அந்த கொடூரன். மானத்தை காக்க போராடிய திரௌபதியின் நிலையில் இருந்தாள் சுபிக்ஷா. அந்த துச்சாதனனாவது ஒரு முறை பாஞ்சாலியை துகிலுரித்தான். ஆனால் இந்த காம கொடூரர்கள் எடுக்கும் காணொளியை வெளியிட்டால் இவள் பலர் பார்வையால் அனுதினமும் துகிலுரியப்படுவாள் என்பதை புரிந்து கொண்டவள் அவனை நெருங்க விடாமல் அந்த அறையில் இருந்த பொருட்களை தூக்கி அடிக்க முயன்று கொண்டே மின்னல் வேகத்தில் அங்கிருந்த கழிவறைக்குள் புகுந்து கதவடைத்தாள். அதை கண்ட திவேஷோ, என்னடா இது, நான் அப்பவே சொன்னேன் தானே மருந்து கொடுத்து காரியத்தை முடிச்சிடுன்னு, கேட்டியா ச்ச என்றவன் கழிவறை கதவை உடைக்க முயன்றான். அவன் வெளிப்பக்கமிருந்து கதவை உடைக்க முயல உள்பக்கம் இருந்த சுபிக்ஷா பதட்டமானாள். அந்த உயரமான கழிவறை கண்ணாடி ஜன்னலை உடைத்து வெளியேறுவதற்காக அங்கிருந்த பிளாஸ்டிக் பக்கெட்டை கவிழ்த்து மேலேறியவள் திவேஷ் கொடுத்த போதைப் பொருளின் தாக்கம் இன்னும் உடலில் மிச்சம் இருக்க பிடிமானம் இல்லாமல் சுவரின் கூர்முனையில் இடித்து கீழே விழுந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்தாள். அந்த கழிவறை தரை முழுவதும் சுபிக்ஷாவின் உதிரம் வழிந்தோடியது. அப்போது பார்த்து திவேஷின் அடியாள் அவர்களிடம் வந்து ரெசார்ட்டுக்கு வெளியில் காவலர்கள் நிற்பதாக தகவல் தரவும் சுதாரித்த நிரஞ்சன் அந்த சிசிடிவி அறைக்குள் சென்று அங்கு இருந்த காணொளி காட்சி ஒலிபரப்பும் கணினிகளையும் இன்ன பிற சாதனங்களையும் தரைமட்டம் செய்தான்.
மேலும் திவேஷுடன் சேர்ந்து ரெசார்ட்டின் பின்பக்க வழியாக தப்ப முயன்றான். திவேஷோ, டேய் ராஜீவ் குடில் நம்பர் 3ல இருக்காண்டா, அவன் மாட்டிக்கிட்டானா நம்ம முடிஞ்சோம் என்று பதட்டப்பட, நிரஞ்சனோ, அவன் வாயை திறந்தாதானே ஆட்டை வளர்க்கறதுக்கு பிரியாணி போடதான், நீ மூடிட்டு வா, இப்ப முதல்ல இங்கிருந்து கிளம்பலாம் என்றான் ஒருவித அழுத்தத்துடன். தன் உளவாளி கூறிய தகவலின்படி தன் காவல் படையினருடன் சேர்ந்து டர்னஸ் ரெசார்ட்டை சுற்றி வளைத்திருந்தான் வெற்றி. மன்னார்காடு கேரள எல்லையை சேர்ந்த பகுதி. அதனால் அவர்களுக்கு கேரள காவல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் தேவைப்பட்டது. வெற்றியுடன் இன்னும் 4 காவலாளிகள் மட்டும் மாறுவேடத்தில் உள்ளே சென்றனர். ஏனையவர்களிடம் தான் சமிக்கை கொடுத்ததும் உள்ளே வருமாறு பணிந்தான். வெற்றியும் அவன் காவலர் குழுவும் அங்கு நடக்கும் அவலங்களைக் கண்டு தலை சுற்றி போயினர். ஏகப்பட்ட ஐடி தொழிலாளர்களும் கல்லூரி மாணவ மாணவியரும் சகஜமாக மது போதை வஸ்துக்களை பாவித்துக் கொண்டிருந்தனர். காவலாளி சரவணோ யார் கருத்தையும் கவராமல் தன் காதில் இருந்த சிறிய ப்ளூடூத் கருவி மூலம் வெற்றியிடம், சார், அந்த ராஜீவ் என் முன்னாடி தான் இருக்கான், ரவுண்டப் பண்ணிடவா என்று கேட்டான். அவனை சற்று பொறுமை காக்க சொன்ன வெற்றியோ ராஜீவை பின்தொடர பணிந்தான். சரவணன் அவனை கண்காணிப்பது தெரியாமல் கூல்ட்ரிங்க்ஸில் கிளப் ட்ரக்ஸை கலக்க ஒரு பணியாளை ஏவி கொண்டிருந்தான் ராஜீவ். அது மட்டுமில்லாமல் தங்கள் போதைப்பொருள் பதுக்கும் குடவுன் பற்றியும் இன்னும் சில முறைகேடான தங்கள் தொழில்களை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தான். அவன் செயலை காணொளி காட்சியாக்கி ஆதாரம் சேகரித்துக் கொண்டான் சரவணன். அச்சமயம் சுபிக்ஷா சிறை வைக்கப்பட்ட குடிலுக்குள் நுழைந்த வெற்றி ஜன்னல் வழியாக ரெசார்ட்டின் பின்பக்கமாக தப்ப முயன்றவர்களை பார்த்தான். அவர்களை பிடிக்க ஓட அவ்விருவரும் அவன் கண்களில் மண்ணை தூவிவிட்டு சென்று விட்டிருந்தனர். ஷிட் என்று கால்களால் தரையை உதைத்தவன் அவர்கள் இருவரும் இருந்த குடிலுக்குள் மீண்டும் வந்தான். அங்கிருந்து ஒரு அறைக்குள் இருந்து முனகல் சத்தம் கேட்க உள்ளே சென்றவனை வரவேற்றாள் போதையின் பிடியில் அலங்கோலமாக கிடந்த ரெஜினா. அந்த அரை மெத்தையின் விரிப்பை உருவி அவளை போர்த்தியவன் சரவணனுக்கு தன் ப்ளூடூத் கருவி இணைப்பின் மூலம் Saravanan, round up and wind up என்று கர்ஜித்தான். அடுத்த நிமிடம் அதற்காகவே காத்திருந்தது போல ராஜீவையும் அவன் ஆட்களையும் சுற்றி வளைத்தனர். கழுத்து நரம்புகள் புடைக்க கோபத்தை அடக்கி ஆம்புலன்ஸுக்கு அழைத்தவன் அவளை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தான். வெற்றி வெளியே நின்ற காவலர்களுக்கு சமிக்கை தர சுற்றி வளைத்த போலீசார் யாரும் வெளியே செல்லாதபடி ரெசார்ட்டை இழுத்து மூடினர். அந்த குடிலை விட்டு வெளியே வர எத்தனித்த வெற்றிக்கு ஏதோ உள்ளுணர்வு உந்த பக்கத்து அறையை எட்டி பார்த்தான். அங்கு சிதறி கிடந்த பொருட்களை கால்களால் நகற்றிக் கொண்டே உள்ளே வர மூடியிருந்த கழிவறை கதவுக்கு வெளியே தரையை நனைத்த இரத்தக்கரையை கண்டு திகைத்தவன் கதவை உடைத்து உள்ளே சென்றான். அவனை வரவேற்றாள் இரத்த வெள்ளத்தில் மிதந்த சுபிக்ஷானந்தினி. அவள் முகத்தைக் கண்டு பேரதிர்ச்சிக்கு உள்ளானவன் கைகளில் ஏந்தி கொண்டு ஜீப்பை நோக்கி ஓடினான். உயிர் தெழுவாளா அவன் உயிரானவனுக்காக? உயிர்த்தவளின் உயிர்ப்பை மீட்க வருவானா காளை? சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா ராஜ். நன்றி.